பாண்டவர் கௌரவர் பூ அப்படின்னு சொல்றோமே, அப்படி என்ன சிறப்புன்னு கேக்குறீங்களா? இந்த இங்க பாருங்க, இங்க நீல கலர்ல இருக்கு பாத்தீங்களா? சுத்தி இருக்கக்கூடிய இந்த நீல கலர் இதழ்கள் வந்து இது எல்லாமே கௌரவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இதுல உள்ள இருக்கக்கூடிய அந்த கிரீன் கலரும் ஒயிட் மஞ்சள் கலரும் கலந்த மாதிரி இருக்கு பாருங்க. இது அஞ்சு உள்ள இருக்கக்கூடிய அந்த ஐந்து மகரந்த இதழ்களுமே வந்து கௌ பாண்டவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல மேல இருக்கு பாத்தீங்களா இந்த மூணு, இந்த மூன்று இதழ்களுமே வந்து சிவன், விஷ்ணு, பிரம்மா அப்படின்னு சொல்லிட்டு மூன்று கடவுளை குறிக்குதுன்னு சொல்றாங்க. நடுவுல இருக்கக்கூடிய இந்த உருண்டையா இருக்கு பாத்தீங்களா, ஒரே ஒரு இங்கிருந்து வருது பாருங்க இந்த இதழ், இது வந்து இது பாருங்க இங்க இருக்கு, இது வந்து திரௌபதி அப்படின்னு சொல்லி திரௌபதிய சொல்றாங்க. சோ பஞ்சபாண்டவர்களுடைய முழு சூட்சமத்தையே வந்து அடக்கிய ஒரு அந்த மகாபாரதத்தினுடைய கதையவே அடக்கிய ஒரு பூ அப்படின்னு கூட நம்ம இந்த கிருஷ்ண கமல்.